பற்றி சொன்னேன். என்னுடைய அன்புக்குரியவர்களே, சுதந்திர தமிழீழம் என்பதற்கு வாக்கெடுப்பு வேண்டும் என்று பிரசல்ஸிலே நான் பேசினேன். உலகத்தில் எந்தெந்த நாடுகளிலே தமிழர்கள் வாழ்கிறார்களோ, லண்டன்ல குகன் இருந்தா அங்க அவர் ஓட்டு போடலாம், ஆஸ்திரேலியாவிலே சபேசன் இருந்தால் அங்கே அவர் ஓட்டு போடலாம், எந்த நாட்டில் ஈழ தமிழன் இருந்தாலும் ஆவணங்களை கொடுத்து விட்டு அங்கே ஓட்டு போடலாங்கிற முறையை கொண்டு வாருங்கள். இந்த கருத்தை உலகத்தில் முதல் முதலாக சொன்னவன் உங்கள் பொதுச் செயலாளர் வைகோ. வாக்கெடுப்பு நடக்குமா? நடந்திருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் பொது வாக்கெடுப்பின் மூலம் கீனா கெனியா தனி நாடாக அறிவிக்கப்பட்டு விட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ஸ்லோவேனியா பொது வாக்கெடுப்பிலே தனி நாடு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றிலே குரோசியா பொது வாக்கெடுப்பிலே தனி நாடு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றிலே மாசிடோனியா பொது வாக்கெடுப்பிலே தனி நாடு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டிலே ஹெர்சகோவினா தொண்ணூத்தி ரெண்டிலே தனி நாடு. தொண்ணூத்தி மூன்று ஆறு லட்சம் மக்களை கொண்ட எரித்திரியா பொது வாக்கெடுப்பிலே தனி நாடு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு கிழக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது கிழக்கு தைமூர் பொது வாக்கெடுப்பிலே தனி நாடு. ரெண்டாயிரத்தி ஆறு மாண்டினீரோ பொது வாக்கெடுப்பிலே தனி நாடு. ரெண்டாயிரத்தி பதினொன்று தெற்கு சூடான் பொது வாக்கெடுப்பிலே தனி நாடு. இப்ப சொல்றேன், ரெண்டாயிரத்தி பதினைந்துக்கும் ரெண்டாயிரத்துக்கு இருபதுக்கும் இடையில் போகன்வில்லே என்கின்ற ஒரு நாடு கினியாவிலே இருந்து பிரிந்து போக பொது வாக்கெடுப்பு நடத்த ஒப்பந்தம் போடப்பட்டு விட்டது. ரெண்டாயிரத்தி பதினைந்துக்கும் இருபதுக்கும் இடையிலே போகன்வில்லா என்கிற நாட்டிலே a referendum is going to be held, பொது வாக்கெடுப்பு நடத்த போகிறது. நியூ கலிடோனியா என்கின்ற ஒரு நாட்டுக்கு தனி நாடாக வேண்டும் என்று ஆஸ்திரேலியாவிலே இருந்து கிட்டத்தட்ட இருநூறு கிலோமீட்டர் தொலைவு கிழக்கே இருக்கக்கூடிய நியூ கலிடோனியாவிலே ஆயிரத்தி இந்த ரெண்டாயிரத்தி பதினாலிலே இருந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்குள் ஒரு ரெஃபரண்டம் நடக்க போகிறது, பொது வாக்கெடுப்பு. ஆச்சரியப்படாதீர்கள், ஸ்காட்லாண்ட பொது வாக்கெடுப்பு நடக்க போகுது. ராபர்ட் புரூஸ் கதையை சொன்னனே, அந்த ஸ்காட்லாண்ட்ல ஸ்காட்லாண்டுக்காரன் ஒன்னும் பிரிட்டன்ல அடிமையா இல்லையே. ஸ்காட்லாண்டுக்காரன் நல்லா தானே இருக்கிறான், பிரிட்டனு கூட சேர்ந்தானே இருக்கிறான். அடுத்த வருடம் செகண்ட் பார்ட் ஆஃப் பார்லிமெண்டரி டேர்ம்ல ஸ்காட்லாண்ட்ல அது தனி நாடாக போக வாக்கெடுப்பு நடக்க போகுது. இப்பொழுது சொல்லுங்கள், சிங்களவனோடு தமிழன் ஏன், ஈழத்தமிழன் ஏன் சேர்ந்து வாழ வேண்டும்? பொது வாக்கெடுப்பு நடக்கும், நடக்க வைப்போம். இந்த தமிழகத்தை ஒன்று திரட்டுகிற போது நடக்கும். உலகத்தின் ஆதரவை திரட்டுவோம்.
வரிசையா சொன்னையப்பா, அதோட விட்டுட்டே. ஈழத்துக்கு ஈழத்துக்கும் வாக்கெடுப்பு நடக்கும், தமிழ்நாட்டுக்கும் கூட வாக்கெடுப்பு வரலாம். இதெல்லாம் நடந்துருச்சே, ஸ்காட்லாந்து நடக்க போகுதே. நான் மிக நேசிக்கின்ற பகுதி ஸ்காட்லாந்து. ஏன் தெரியுமா? வில்லியம் வேலஸனுடைய ஊர். நான் மிக நேசிக்கிற ஊர் ஸ்காட்லாந்து. ஏன் தெரியுமா? ராபர்ட் புருஷனுடைய ஊர். அந்த ஸ்காட்லாந்து நடக்க போகுது. அயர்லாந்து தனி நாடு ஆயிருச்சுல்ல. ஏமன் டிவேராவை பாருங்கள் என்று அண்ணா சொன்னாரே, அந்த அயர்லாந்து தனி நாடாகி விட்டதே. வட அயர்லாந்து அல்சர் மட்டும் தானே மிச்சம். ஸ்காட்லாந்து தனி நாடாக போகுது. சுதந்திர தமிழீழம் அமைய போகிறது. இதை பற்றியெல்லாம் பேசுகிற இடம் வீரம் செறிந்த இடம்.